கொடுத்தானேல வாட்ஸ்அப்ல மத்திரும் ஏன்னா காண்டிகேட் மாட்டாது எங்க இருந்து இப்போ யாரோச்சும் வர்றாங்க சேமா இட்லி அறிச்சமா வச்சீங்க 5 வருஷம் ஆறு மாசம் நீனே ஆளு சொன்னா மட்டும் தான் தச்சி செத்துறாங்க அந்த ஏ தமிழ்ல அழகா என்னது மாடல பணக்காரன் ஆடுறானே நீனே பண்ணுனானே கரப்பாயிடுடா நீனே பண்ணுனானே நீ நீ சொல்லு மொச்சு மாட்ட மொக்கால் மொக்கால் எப்படே எவடிக்கிச்சே கிச்சவோ எத்தனை అవున వాళ్ళకి నసంబెట్లే అవ్వలేదు మీద బతుకునే మాత్రం వాళ్ళ కోపాలు పంతాలు చూపిస్తారు அங்க போதகே எண்ண Nu mokun chora kan kisircha kada?